உருநிலைத்து மகிழ்வோடு வாழ்வுற ஓந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புறத் திருவருள் ஒன்றில் உருநிலைத்த சற்குரு எனும் இறைவ நின் குரைகழல் பதம் போற்றி போற்றி. வாழ்நாள் அடைவர்
வறுமையுறார்.
வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூண் ஆள் இடம் புகழ் போதம் பெறுவர். பின் புன்மை ஒன்றும் காணார். நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றிக் கண்ணுதல்பால் வானார்வமுற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே.
Mata, Pita, Guru, Deivam. Wherever they are, whatever they are, because of them we are in this world. தங்களுக்கு பிடித்தமான மகான்களை மனதில் எண்ணி, பிடித்தமான கடவுளை மனதில் எண்ணி பிரார்த்தனை. உலகம் கடவுளால் உருவாக்கப்பட்டது, உயிர்கள் கடவுளால் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மகான்களால் மனிதர்கள் நல்வழிப்படுத்தப்படுகிறார்கள். மகான்களால் மனிதர்களுக்கு ஒழுக்கம் போதிக்கப்படுகிறது. மனிதர்கள் மகான்களாகக்கூடிய வாய்ப்பை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். கண்களை மூடி பிரார்த்தனை. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையேத்து. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இன்று வருமோ இறையருள், இன்று வருமோ, நாளைக்கே வருமோ, அல்லது மற்று என்று வருமோ, அறியேன் என் கோவே. துன்று மல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம்.
கண்கள் மூடியிருக்கட்டும். உலகை மறந்து, உடலை மறந்து, மனம் ஆன்ம நிலையில் இருக்கட்டும். தயவாளர் கணேசன் ஐயா அவர்களும் அவரை சார்ந்த அன்பு குடும்பமும் சந்ததிகளும் அவரை சார்ந்த தொழிலும் நலம் பெற, வளம் பெற, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சிவம் திகழ் ஞானமும் சித்தியும் பெற, தயவாளர் அறிவிலே, எண்ணத்திலே, மூச்சிலே, பேச்சிலே, அணுவில் அமைந்த பேரொளியாக எழுந்தருளி எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உடனிருந்து அற்புதங்கள் செய்யுங்கள் இறைவா. தயவாளர் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற, தயவாளருக்கு ஆரோக்கியமும் ஆயுளும் நிறைவும் நிம்மதியும் அமைதியும் ஆனந்தமும் தந்து இப்பிறவியிலேயே அற்புதங்கள் செய்யுங்கள் இறைவா, வாழ்வாங்கு வாழ அருள் புரியுங்கள் இறைவா என்று உம்மிடம் விண்ணப்பிக்கிறோம். தயவாளர் இல்லத்திலே உள்ளத்திலே வள்ளலாக எழுந்தருளி சாய்பாபாவினுடைய அருள் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உடனிருந்து அற்புதங்கள் செய்ய பிரார்த்திக்கிறோம். ஐயா உள்ளத்திலே திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்க, திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது எல்லாம் விளங்க, அருளுதவு பெருந்தயவாம் மறுவிளங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருவால் விளங்க, வயங்கு மணி பொது விளங்க, வளர்ந்த சிவக்கொழுந்தே வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க வாழ்க. ஐயா சாய் கணேஷ் ஐயா வாழ்க, அவர்தம் குடும்பம் வாழ்க, சந்ததிகள் வாழ்க, தொழில் வாழ்க, ஆரோக்கியம் வாழ்க, ஆயுள் வாழ்க என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.